உங்க தூக்கத்தின் நடுவில் ஏன் திடீரென விழித்துக் கொள்கிறீங்க? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது திடீர்னு உயரமான இடத்துல இருந்து தவறி விழுற மாதிரி ஒரு உணர்வு வந்து கை காலெல்லாம் உதறி திடுக் அப்படின்னு எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கீங்களா? நிறைய பேர் இது ஏதோ பெரிய வியாதியோ நரம்பு தளர்ச்சியோ இல்ல இதய பிரச்சனையோன்னு பயப்படுவாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு நோய் கிடையாது. இதுக்கு மருத்துவத்துல ஹிப்னிக் ஜெர்க் அப்படின்ட்டு பேரு. இது ரொம்பவும் இயல்பான ஒரு விஷயம்தான். நாம தூங்க ஆரம்பிக்கும் போது நம்ம தசைகள் எல்லாம் மெதுவாக தளர்ச்சி அடையும். அந்த சமயத்துல நம்ம மூளை சில சமயம் இதை தவறா புரிஞ்சுக்குது. ஐயோ, நம்ம உடம்பு கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுது அப்படின்னு நினைச்சு நம்மளை காப்பாத்துறதுக்காக ஒரு அவசர சிக்னல் ஒண்ணு அனுப்புது. அனுப்பி எல்லா தசைகளையும் உடனே சுருங்க வைத்து அந்த அதிர்வுல தான் நாம் திடுக்கிட்டு எந்திரிக்கிறோம். இது ஏன் அடிக்கடி வருது? சரி, இது ஏன் சிலருக்கு அடிக்கடி வருதுன்னா அதுக்கு காரணம் நம்ம பழக்க வழக்கங்க தான். அதிகமான மன அழுத்தம், கவலை, சாயங்காலத்துக்கு மேல காஃபி அல்லது டீ குடிக்கிறது மற்றும் நேரங்கெட்ட நேரத்துல தூங்குறது, இதெல்லாம் தான் முக்கிய காரணம். இதுக்கு எளிய தீர்வு என்ன? இதை சரி செய்ய தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. அதுல இருக்க மெக்னீசியம் நரம்புகளை அமைதிப்படுத்தும். கூடவே ஒரு ஐந்து நிமிடம் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செஞ்சா உங்க தூக்கம் நிம்மதியா இருக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.